மாசிமக நாளோட இன்னொரு சிறப்பம்சம், நம்ம முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை சொல்லிக் கொடுத்த நாளாகவும், சிவபெருமானுக்கு மட்டுமல்ல எல்லா தெய்வங்களுக்கும் உரிய நாள் மாசிமக நாள். நம்ம எம்பெருமானான விஷ்ணு பகவான் உலக நன்மைக்காக பூமியை காக்கிறதுக்காக உலக மக்கள் கூட ஒரு கோஷ்டியாக சேர்ந்து திருகோஷ்டியூர் அப்படின்ற இடத்துல வந்து பூமியையே தன்னோட மூக்கின் நுனியில வந்து சுமந்து நின்றாராம். அன்னைக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க திருகோஷ்டியூரில். இவ்வளவு சிறப்பு மிகுந்த மாசிமக நன்னால நம்ம புனித நீராடி நம்ம பாவங்கள் எல்லாம் போக்கி நம்ம வழிபாடு செய்கிறதுனால எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும். புனித நீராடுறதுக்கு நம்ம கோவில்களுக்கு செல்ல முடியலனாலும் வீடுகள்லேயே வந்து தீர்த்த நீர் நம்ம எப்படி வந்து தயார் பண்ணுவோமோ அதே மாதிரி வீடுகளில் தயார் செய்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம குளிக்கிற தண்ணீரை கலந்துட்டு புனித நீராடி தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவும் மிக சிறப்பு.